ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 182. ஓம் உச்சாரணத்ருதே பக்தகிருதந்த உபதேசகாய நமக. வாய்ச்சொல் இல்லாமலேயே பக்தர்களின் இதயங்களில் உபதேசங்கள் அளித்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்குகிறார். சித்திரம் வடதரோர் முளே என துவங்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம் ஒன்று. என்ன ஆச்சரியம்! ஆலமரத்தடியில் வயது முதிர்ந்த சீடர்கள் யவன பருவத்திலுள்ள குருவின் காலடியில் அமர்ந்துள்ளனர். குரு சாதிப்பது மௌனம். சீடர்களின் சந்தேகங்கள் எல்லாமே அகற்றப்பட்டு விடுகின்றன என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருள். இயல்பாக ஒருவர் கேட்கலாம், இது எப்படி சாத்தியமாகும் என. நமது இன்றைய நாகரிகத்தில் பேச்சின் வாயிலாக மட்டுமே என்ன பரிமாற்றம் என்று அறிந்துள்ளோம். ஆயினும் இனி வரப்போகும் இனத்தின் மனிதர்களை அல்லது பாபாவை முன்னுதாரணமாக கொண்ட முழுமையான ஞான வளம் பெற்ற ஒருவரை எடுத்துக்கொண்டால் மிகவும் ஆரம்பகால சக்திகளில் ஒரு வார்த்தை கூட பேசாமல் எண்ணத்தையும் செயல்படும் உத்வேகத்தையும் பரிமாற்றம் செய்வது ஒன்றாகும். அத்தகைய மகாத்மா ஒருவரின் முன் அமர்ந்து ஒருவர் ஒரு சொல்லும் பேசப்படாமலேயே ஏதோ ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் அல்லது ஏதோ ஒரு சாதனையை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறப்படாமலேயே அவரது ஜீவன் முழுமையாக அந்த மகாத்மாவால் நிரம்பப் பெற்று ஆட்படுத்தப்பட்டு கருத்து பரிமாற்றம் செய்யப்பட்டு உருவகப்படுத்தப்படுவதை உணர்கிறார் என்று சுவாமிஜி கூறுகிறார். மேலும் எழுதுகிறார், இறை அனுபவம் அல்லது ஆத்மானுபவ நிலை பற்றி ஐயப்பாடுகளுடன் கூடியவர்கள் தங்கள் ஐயங்களை போக்கிக் கொள்ள கேள்விகள் கேட்கலாம் என்ற நோக்கத்துடன் ஆத்மானுபவம் பெற்ற ஒருவர் முன்னிலைக்கு வருகிறார்கள். ஆனால் அங்கே வந்தவுடன் அவர்கள் சும்மா உட்கார்ந்து விடுகிறார்கள். கேள்விகளுக்கு அவசியம் இல்லை என்பதை உணர்கிறார்கள். மெய்ப்பொருளை காணும் திறனுடன் கூடிய அமைதியான நிலையில் உள்ளவர்கள் தங்கள் மனதுகளையும் இதயங்களையும் அதில் மூழ்கி விடும்படி விட்டுவிடக்கூடியவர்கள் தங்களுடைய சந்தேகங்களும் பிரச்சனைகளும் மறைந்து போய்விடுவதை உணர்கிறார்கள். இது திருவண்ணாமலை ரமணாசிரமத்தில் அடிக்கடி நடந்துள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.